விழாவில் கலந்து கொண்டு துவக்க உரையாற்றியிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நகரமன்ற தலைவர், திராவிட இயக்கத்திலேயே மூத்த உறுப்பினர், தொண்ணூற்றி ஒன்பதை அடைந்திருக்கின்ற கவிஞன் வி வி சாமிநாதன் அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு ஆகிய மூன்று அமைச்சர் இருந்த ஒரே அமைச்சர் திரு பொன்னையன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய விஐடி துணைத் தலைவர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, நோக்க உரையாற்றிய விஐடி துணைத் தலைவர் செல்வம் அவர்கள், டாக்டர் செல்வம் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கின்ற பல் விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் காஞ்சனா பாஸ்கரன் அவர்களே, இந்த அருமையான விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு பாண்டுரங்கன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு கே சி வீரமணி அவர்களே, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரவி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு தமிழரசன் அவர்களே, திரு பார்த்திபன் அவர்களே, திருமதி சூரியகலா அவர்களே, திரு சுப்புரத்னம் அவர்களே, திரு லோகநாதன் அவர்களே, மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, எம்ஜிஆரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஏற்கனவே எடுத்து சொன்னதைப் போல இந்த நினைவு சொற்பொழிவு ஆண்டுதோறும் நடைபெறும், ஜனவரி மாதத்திலேயே நடைபெறும். இந்த ஆண்டு கொஞ்சம் தள்ளி போய்விட்டது. இங்கே இந்த எவ்வாறு இது துவக்கப்பட்டது என்பதை எடுத்து சொன்னார்கள். அதில் முக்கியமான ஒன்று, அவர்கள்தான் தமிழ்நாட்டுக்கு இந்த செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் என்ற தத்துவத்தை, சுயநிதி கல்லூரிகள் என்ற தத்துவத்தை தமிழ்நாட்டுக்கே கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பாலிடெக்னிக்களை கொடுத்தார்கள். எண்பத்தி நாலில் பொறியியல் கல்லூரிகள் கொடுக்கப்பட்டன. அப்படி அவர்கள் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மொத்தம் அவர் அமெரிக்காவுக்கு போவதற்கு முன்னாலே எட்டு கல்லூரிகளை கொடுத்தார்கள். அந்த எட்டு கல்லூரிகளில் ஏழு கல்லூரிகள் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், அவருக்கு நேரடியாக தெரிந்த தொழிலதிபர்கள், பெரும் வணிகர்கள் கொடுத்தார்கள். ஒரே ஒரு கல்லூரி தான் அரசியல் ரீதியாக இருந்தவர் கொடுக்கப்பட்டது, அது வேலூர் பொறியியல் கல்லூரி. அப்பொழுது அவர் என்ன சொன்னார் என்பதை அன்றைக்கு அவர் பக்கத்தில் இருந்த அமைச்சராக இருந்த என்னுடைய நண்பர் எஸ் ஆர் ராதா, குடந்தை ராதா அவர்களும் என்னிடத்தில் சொன்னார்கள். பத்து பதினைந்து அப்ளிகேஷன்கள் வந்திருக்கின்றன நம் கட்சிக்காரிடமிருந்து, எல்லாரும் கொடுத்தா கெடுத்து விடுவார்களோ, பெயரை கெடுத்து விடுவார் என்ற பயம். ஆகவே விஸ்வநாதன் ஒரு ஆளுக்கு கொடுப்போம், ஒழுங்காக நடத்துவார் என்று சொல்லி கொடுத்ததை என்னிடத்தில் சொன்னார்கள். நான் எப்பொழுதும் என்னுடைய மகன்களிடத்தில் நினைவுபடுத்துகின்றேன். இன்றைக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நூற்றி எண்பது மாணவர்களோடு துவக்கப்பட்டது. இன்றைக்கு நாற்பது ஆண்டுகளை முடித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இரண்டு ஒன்றிலே இது பல்கலைக்கழகமாக மாறியது வாஜ்பாய் அவர்கள் காலத்தில். இப்பொழுது நான்கு வளாகங்கள், வேலூர், சென்னை, ஆந்திராவிலே அமராவதி, மத்திய பிரதேசத்திலே போபால் ஆகிய இந்த நான்கு வளாகங்களிலும் மொத்தம் ஒரு லட்சம் மாணவர்கள் மாணவிகள் படிக்கிறார்கள். இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களிலிருந்தும் யூனியன் பிரதேசங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். உலகத்தினுடைய எழுபது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை சார்ந்தவர்களும் இங்கே இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எல்லாம் காரணமே அவர்தான். எல்லா புகழும் இறைவனுக்கு அந்த மாதிரி எல்லா புகழும் எம்ஜிஆருக்கே தான். அவர் வரவில்லை என்ற வருத்தம் எப்பொழுதும் உண்டு. இன்றைக்கு எனக்கு அந்த வருத்தம் கொஞ்சம் குறைந்து விட்டது. எம்ஜிஆர்களே வந்திருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு பேரும் அவராலே உருவாக்கப்பட்டவர்கள், அவர் பின்னாலே செல்பவர்கள், அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவ்வளவு பேர் இங்கே வந்திருக்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி. இந்த எம்ஜிஆரை பற்றி நிறைய பேசலாம், கொஞ்சம் நான் மட்டும் பேசுகிறேன். அடுத்து எனக்கு பின்னாலே என்னை விட அவரோடு நெருக்கமாக இருந்தவர் பொன்னையன். முதல் முதல் நான் கொஞ்சம் லேட்டாக தான் கட்சியில் சேர்ந்தேன். நான் இப்போ திமுகவில் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தேன். எழுபத்தைந்திலே தான் நான் ராஜினாமா செய்து ஒரு வாரத்தில் நம்ம கழிஞ்சூர் ஆறுமுகம் வந்து சொன்னார். அவங்க யாராவது வந்திருக்காங்களான்னு தெரில. அவர் தான் வந்து எம்ஜிஆர் உங்களை ப வர சொல்கிறாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் போய் பார்த்து கட்சியில் சேர்ந்தோம். அதனால் நான் கொஞ்சம் நேரம் போனாலும் ஆனால் அதே நேரத்தில் எப்படி நான் நடத்தப்பட்டேன் என்பதை இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்.
இந்த அவருடைய கொள்கைகள் எழுபத்தி ரெண்டிலே கட்சியை ஆரம்பித்தார். பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது, அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பவில்லை. நீங்கள் எதை வைத்து கட்சியை ஆரம்பிக்கிறீர்கள், என்ன கொள்கைகள் என்ன என்று அவரிடத்தில் கேட்டபோது அவர் சொன்னார், எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு கொள்கை வடிவிலேயே அவைகளை வடித்து அண்ணாயிசம் என்று அதற்கு பெயரை கொடுத்தார். அதில் முக்கியமான ஒன்று மொழிக் கொள்கை. இன்றைக்கெல்லாம் அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறோம். இருமொழியா மும்மொழியா, எது கம்பல்சரியாக இருக்கணும், எது கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்கெல்லாம் பேசணும். அதில் அன்றைக்கு அவர்கள் சொன்னது, ஒரு மொழியின் முன்னேற்றம் மற்ற மொழிகளின் அழிவில் ஏற்படக்கூடாது. மொழியின் முன்னேற்றம் மக்கள் விருப்பமாக இருக்க வேண்டுமே தவிர சட்டத்தின் மூலம் கட்டாயப்படுத்தி உருவாக்க முடியாது என்பதுதான் அவர்கள் மொழிக் கொள்கையை பற்றி அன்றைக்கு எழுபத்தி ரெண்டிலே சொன்னது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று உங்களுக்கு தெரியும், அப்பொழுதே அந்த பிரச்சனை வந்து இந்தியன் அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் என்ற பெயராலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த சட்டத்தில் அப்பொழுதே அந்த சட்டத்தை நிறைவேற்றிய பொழுது பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னாலே இந்தி மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்பதை மாற்றி ஆங்கிலமும் தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும் என்று எழுதப்பட்ட சட்டத்தில் மற்றவர்களெல்லாம் என்ன படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்த சட்டம் இந்தியா முழுவதுக்கும் பொருந்தும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்று அறுபத்தி மூன்றிலேயே எழுதியிருக்கிறார். This will be applicable to the entire country except Tamil Nadu என்பது அறுபத்தி மூன்று சட்டத்தில். அதே சட்டத்துக்கு விதிகள் கொண்டு வரப்பட்டன, ரூல்ஸ். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அந்த அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ரூல்ஸ்லேயும் சொல்லப்பட்டிருப்பது it will extend to the whole of the country except Tamil Nadu. Tamil Nadu தவிர மற்றவர்களுக்கெல்லாம் பொருந்தும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நான் நாடாளுமன்றத்தில் இருந்தபொழுது இந்த மொழிக் கொள்கையை பற்றிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் அவர்கள் சொன்னது, இந்தி பேசாத மாநிலங்களில் அவர்களுடைய மாநில மொழி ஆங்கிலம், ஹிந்தி படிக்க வேண்டும். இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் அவருடைய தாய்மொழியான ஹிந்தி, ஆங்கிலம், அதோடு one modern Indian language, preferably a southern language என்று போட்டார். அவர்கள் படிக்க வேண்டும். மாடர்ன் இந்தியன் லாங்குவேஜ் என்று போட்டதுக்கு காரணம் சமஸ்கிருதம் படிக்கிறேன்னு சொல்லி மூணாவது மொழிக்கு போய்விடக்கூடாது என்று.
ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை, திராவிட மொழின்னு அவர்கள் போடல, தென்னிந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று அறுபத்தி எட்டிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுவரை எந்த இந்தி பேசுகின்ற மாநிலத்திலும் தமிழோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ படிப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதை ஞாபகப்படுத்த வேண்டும் என்று நான் அந்த நேரத்திலே விரும்புகின்றேன். மும்மொழி என்பது எல்லோருக்கும். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு பகுதியில் இருப்பவர்கள் இரு மொழியை படித்துவிட்டு இன்னொரு பகுதியில் இருக்கிற மாணவ மாணவிகள் மூன்று மொழியை படிப்பார்களானால் அவர்களுக்கு பளு அதிகமாகும், இவர்களுக்கு பளு குறைவாக இருக்கும். ஆகவே சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டிலே இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அதை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆக மொழிக் கொள்கையை பொறுத்தமட்டில் இருமொழி கொள்கைதான் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் கருத்து, அதிலே வேறுபாடு இல்லை. அவருடைய அண்ணாயிசத்தில் முக்கியமான இன்னொன்று, இன்னும் பல பேராலே அதை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்தாலும் அதை நிறைவேற்ற முடியுமா என்று தெரியவில்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் நம்பிக்கையை இழந்து விடும்போது அல்லது கடமையிலிருந்தோ பொறுப்புகளிலிருந்தோ அவர்கள் விலகும்போது அவர்களை திரும்ப அழைக்கும் உரிமை மக்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். ஆங்கிலத்தில் ரைட் டு ரீகால் என்று பெயர். இது வளர்ந்த ஜனநாயக நாடுகளில் உள்ள ஒன்று. இது நீண்ட காலத்திற்கு முன்னாலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறிலே அப்பொழுது சுவிட்சர்லாந்திலே கொண்டு வரப்பட்டது. அதற்கு அடுத்து அமெரிக்காவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்திலேயும் இருபத்தி ஒன்றிலேயும் இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேயும் இது நடைமுறைக்கு வந்ததாக தெரிகிறது. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலேயே தன்னுடைய கொள்கை பிரகடனத்தில் சொல்லியிருக்கிறார். ஆக அவர் அன்றைக்கே ஒரு தீர்க்கதரிசி மாதிரி இருந்து மக்களாட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு இருந்தார்கள். அதே மாதிரி கல்விக் கொள்கை, பொருளாதார கொள்கை, பொருளாதார கொள்கையில் கருப்பு பணத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அன்றைக்கே தீர்மானம் போட்டார், அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். இந்த டிமானிட்டைசேஷனை பற்றி நம்ம பேசணும். ஆயிரம் ரூபா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டெலாம் செல்லாத போது அப்போ சொன்னது நூறுரூவா நோட்டை செல்லாததாக்கி எல்லா பணத்தையும் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரணும்னு சொன்னார். அதற்கு காரணம், உலகத்திலேயே அதிகமாக கருப்பு பணத்தை வைத்திருக்கிற நாடுகள் பட்டியலில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்த நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாட்டில் கொண்டு போய் வைத்திருப்பவர்கள் வேறு எங்கேயுமே கிடையாது, அதிகமாக நம்ம நாடு தான்.
ஒரு அரசாங்கம் வந்து இதற்கு இதுவரையிலே நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு முறை ஜெர்மன் நாடு வெளிநாட்டில் இருக்கிற பணத்தை கண்டுபிடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து அந்த பட்டியலில் கொஞ்சம் பேர் இந்தியர்கள் இருப்பதை பார்த்து அந்த பெயர்களெல்லாம் எழுதி அரசுக்கு அனுப்பினார்கள். அரசு பத்திரமாக வாங்கி உள்ளே வைத்து விட்டது, நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆக இவைகளையெல்லாம் அன்றைக்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எதிர்பார்த்து இந்த காரியத்தை செய்தார்கள். இங்கே இப்பொழுதெல்லாம் எல்லாரும் ஜாதியை பற்றி பேசுகிறோம், மதத்தை பற்றி பேசுகிறோம். அதில் எம்ஜிஆர் தன்னுடைய கருத்தை என்ன வைத்திருந்தார் என்பதை பற்றி நம்முடைய பிச்சாண்டி அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொதுவாக வேட்பாளர் நிறுத்தும் போது எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அதை பார்த்து நிறுத்துவது தான் இன்றைக்கு வாடிக்கையாக இருக்கிறது. அந்த காலத்தில் அண்ணா அதை பார்க்கவில்லை. அதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் அவர்களும் எந்த ஜாதி அதிகமாக இருக்கு என்று பார்க்கவில்லை, சரியான கட்சிக்காரனுக்கே அங்கே வாய்ப்பை வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவர் சட்டமன்றத்திலே பேசும் பொழுது, சாதியை நான் உண்மையிலேயே வெறுக்கிறேன், இன்னும் சொல்லப்போனால் என்னுடன் பணியாற்றி கொண்டிருப்பவர்களும் கூட நான் நீங்கள் என்ன சாதி என்று கேட்டதில்லை. என்னுடைய ஏழாவது வயதில் நான் நாடக கம்பெனிக்கு வந்தவன். அங்கே என்னென்ன ஜாதியைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று இல்லாமல் பல சாதிகளைச் சேர்ந்த குழந்தைகளோடு ஒன்றாக உட்கார்ந்து ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டு பழக்கக்கூடிய முறையிலே வளர்ந்தவன் நான். இந்த ஆட்சிக்கு சாதி சாதிக்கு அப்பாற்பட்டு திறமை, வேகம், இளமை, நாட்டுக்கு தொண்டு செய்பவர்கள், நாட்டுக்கு தொண்டு விரும்புபவர்கள் என்பதெல்லாம் பார்த்துத்தான் வாய்ப்பை அளிக்கிறேன் என்று அன்றைக்கே குறிப்பிட்டு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஜாதியை பற்றி கவலைப்படாமல், மதத்தை பற்றி கவலைப்படாமல் அன்றைக்கு அவராலே ஒரு ஆட்சியை கொடுக்க முடிந்தது. அது மட்டுமல்ல, அரசியலில் இன்றைக்கு தேர்தல்கள் நடத்துவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரே தேர்தல் நடப்பதா, தனித்தனியாக நடப்பதா என்று. அவர் அன்றைக்கே இடைத்தேர்தலை பற்றி பேசினார்கள். ஒரு இடைத்தேர்தல் வந்தது தமிழ்நாட்டில். அதில் ஆளுங்கட்சியான அதிமுக போட்டியிடுமா இல்லையா என்று தெரியாது. திமுக காங்கிரஸ் தான் அந்த இடத்தை விட்டது. ஆகவே அந்த தொகுதியை பற்றி பேசும்போது ஒரு முடிவெடுத்து அதை ஒரு கொள்கை அறிவிப்பாகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செய்தார். அவர் அன்றைக்கு சொன்னது, ஒரு தொகுதியிலே தேர்தல் நடந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்து விட்டாலோ அல்லது அவர் மறைந்து போய்விட்டாலோ அந்த தொகுதியிலே மறுபடியும் இடைத்தேர்தல் நடத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த தொகுதி வெற்றி பெற்றது, எந்த கட்சி வெற்றி பெற்றதோ அந்த கட்சிக்கே கொடுத்து விட வேண்டும். இது நிறைய நாடு முழுவதும் நடக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இது இதைவிட ஒரு சிறந்த கருத்து இருக்க முடியாது. காரணம், நூற்றுக்கணக்கான இடைத்தேர்தல் நடந்து கொண்டே இருக்கின்றன. சட்டமன்ற இடைத்தேர்தல், நாடாளுமன்ற இடைத்தேர்தல் நடந்து கொண்டே இருக்கின்றன. தேவையில்லாமல் நாம் அரசியல் சர்ச்சைகளிலே இருக்கிறோமே தவிர பொருளாதார வளர்ச்சியை பற்றி கவலைப்படுவது மிக மிக குறைவாக இருக்கிறது. நாம் எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் பொருளாதார வளர்ச்சி இல்லை. அப்படி வளர்ச்சி வந்தாலும் அது ஒரு சிலருக்கு போய்விடுகிறது, எல்லோருக்கும் போய் சேர்வதில்லை. அதனால்தான் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கே தன்னுடைய பிரகடனத்தில், அண்ணாயிசத்தில் அதை குறிப்பிட்டு சொன்னார்கள். நாம் பொருளாதாரத்தில் நம்பிக்கை வைத்து எல்லோருக்கும் போய் சேருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். அதற்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், உலகத்தினுடைய பெரிய பொருளாதார நாடுகள் என்று பார்த்தால் நாம் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறோம். நாலாம் இடத்தில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஜப்பானை தாண்டி கூட வந்து விடுவோம் என்று சொல்லுகிறார். ஆனால் தனிநபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம் என்று பார்த்தால் நூற்றி நாற்பத்தோராவது இடத்துல இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் நம்முடைய தனிநபர் வருமானம். வளர்ந்த நாடுகளெல்லாம் இது இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரையிலும் இருக்கிறது. அமெரிக்காவில் எண்பத்தாறாயிரம். நம்மோடு இருந்த நாடு சீன நாடு. மக்கள் தொகையிலே அவர்கள் ஒருவர் தான் நம்மோடு ஒப்பிடக்கூடியவர்கள். முப்பத்தைந்து ஆண்டுகள், முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நாமும் அவர்களும் சமமாக இருந்தோம். இன்றைக்கு அவர்கள் அவருடைய தனிநபர் வருமானம் பதிமூணாயிரத்தை தாண்டி விட்டது. நாம் இரண்டாயிரத்தி எழுநூறிலே இருக்கிறோம். இது மக்களுக்கு தெரியாது, அல்லது யாரும் சொல்வதும் இல்லை. மக்களுக்கு தேவையானது விழிப்புணர்ச்சி. அந்த விழிப்புணர்ச்சி வேண்டுமானால் கல்வி வேண்டும், உயர்கல்வி வேண்டும். அந்த உயர்கல்வி இன்றைக்கு மிகவும் பின்தங்கி இருக்கிற நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர் அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதனால்தான் கல்லூரிகளை கொண்டு வந்தார். இன்றைக்கு நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்தியா பின்தங்கி இருந்தாலும் அதில் இருக்கிற மாநிலங்களில் உயர்கல்வியிலே நாம் முதலிடத்தில் இருப்பதற்கு காரணம், அன்றைக்கு இரண்டு பேரை நாம் மனதில் நினைத்திருக்க வேண்டும். எல்லா முதலமைச்சர்களுமே கல்விக்காக பாடுபட்டாலும் பள்ளி கல்வியிலே முதலமைச்சர் காமராஜ் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும், உயர்கல்வியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்தவர்கள், மாற்றத்தை செய்தவர்கள். அதனுடைய தான் இன்றைக்கு நாம் ஐம்பது சதவீதத்தில் இருக்கிறோம். இது வளர்ந்தால் ஒழிய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி வராது. கல்வியிலே வளர்ந்தால்தான் பொருளாதார வளர்ச்சி வரும். அப்படிப்பட்ட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு ஏற்கனவே சொல்லும் எடுத்து சொன்னதைப் போல நிறைய என்ஜினியர்கள் வருகிறார்கள், நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகிறார்கள். நம்முடைய நாட்டில் எங்களுடைய மாணவர்களே எண்பத்தி நாலு நாடுகளில் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து படித்து விட்டு போனவர்கள் பத்தாயிரம் பேருக்கு மேலே அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள். அது இன்னும் வளர வேண்டுமானால் இன்னும் கல்வி கூடங்கள் வளர வேண்டும். அதற்கு எல்லோராலும் வசதி இல்லை. ஏழைகளாலோ நடுத்தர மக்களாலோ படிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதை நான் இன்றைக்கு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். இந்த அரசாங்கம் இன்றைக்கு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்பதை கொடுப்பதை பார்க்கின்றேன். இது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அதையே கொஞ்சம் இன்னும் பெரிதுபடுத்தி நம்முடைய நாட்டிலா நம்முடைய மாநிலத்திலாவது ஒரு முன்னே முன்மாதிரி மாநிலமாக மாற்றி அனைவருக்கும் உயர்கல்வியை கொடுக்கின்ற நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இலவசமாக கொடுக்க வேண்டும். அது முடியவில்லை என்றால் பெண்களுக்கு முதல்ல கொடுப்போம், அடுத்த ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் சேர்த்து செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர வேண்டும். அதுதான் எம்ஜிஆருக்கு நாம் செய்கின்ற சேவையாக இருக்கும். அவருடைய நினைவு நாளிலே, அவருடைய நினைவு சொற்பொழிவு நடக்கிற நாளிலே இதை தெரிவித்து கொண்டு இங்கே வந்திருக்கிற அவ்வளவு பேரும் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். குறிப்பாக நம்முடைய வி நம்முடைய வி வி சாமிநாதன் அவர்கள் இந்த வயதிலேயும் இரவு ஒரு மணிக்கு தான் வந்து சேர்ந்தார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஏன் இவ்வளோ நேரமாச்சுன்னா அவர் மகன் சொன்னார், அவர் அங்கேருந்து புறப்படுறதுக்கு ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து சேர்ந்து இங்கே உரையாற்றியமைக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நேரத்தில் புறப்பட்டு வந்து சேர்ந்து திரு பொன்னையன் அவர்கள் எனக்கு பின்னாலே பாசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை சொல்லி ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு யாரும் செய்யாத ஒன்றை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பத்தாறிலே செய்தார். எண்பத்தி ஆறில் எம்ஜிஆர் ஒரு அறிக்கை விட்டார். இதுவரை எனக்கு தெரிந்து எந்த முதல்வரோ பிரதமரோ அமைச்சரோ அப்படி ஒரு அறிக்கை விட்டதில்லை. அந்த அறிக்கையில் இந்த அறிக்கை வந்தது பது ஜூன் மாதம் அறு எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த அறிக்கை அவர் பெயராலே வந்தது. அரசு நிர்வாகத்தில் சம்பந்தமில்லாத யாருடைய தலையீட்டையும் குறுக்கீட்டையும் நான் எப்போதும் விரும்புவதில்லை. எனது மனைவியாகவே இருந்தாலும் அல்லது உறவினர் என்று சொல்லிக்கொள்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் இது பொருந்தும் என்று ஒரு அறிக்கை. இதுவரையில் யாரும் உலகத்தில் என் மனைவியே சொன்னால் கூட இது செய்யக்கூடாது என்று ஒரு அறிவிப்பை கொடுத்ததில்லை. அப்படி யாரும் குறுக்கீடு இருக்கக்கூடாது, தலையீடு இருக்கக்கூடாது நிர்வாகத்தில் என்று அன்றைக்கு சொன்னது என்றைக்கும் பொருந்தக்கூடிய கருத்து, எல்லோருக்கும் தேவையானது. காரணம், பல பேர் பல தலைவர்களுக்கு பிரச்சனையே அவர்களை சுற்றி இருக்கிற குடும்பத்தாரும் சுற்றி இருக்கிற நண்பர்களும் தான் அவங்க பேரை கெடுத்துருவாங்க, அவர்களால் தடுக்கவே முடியாமல் போகும். அதை அன்றைக்கே உணர்ந்து அறிக்கையாக அன்றைக்கு என் மனைவியே சொன்னாலும் செய்யக்கூடாது என்று அறிக்கை விட்டார்கள். அதை நான் இன்றைக்கு நினைவுபடுத்துகின்றேன். எந்த காலத்திலும் யார் ஆளுங்கட்சியாக வந்தாலும் இது பயன்படக்கூடிய ஒன்று. எம்ஜிஆரை பின்பற்றுவோம், அவருடைய புகழ் ஓங்குக என்று சொல்லி ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துவோம். அடுத்த ஆண்டும் விவிஎஸ் அவர்கள் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நிச்சயமாக அவருடைய நூற்றாண்டு விழாவையும் சேர்ந்து அடுத்த ஆண்டு கொண்டாடி விடுவோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.